Manitalks நேயர்களுக்கு வணக்கம். Rathnam டைரக்டர் ஹரியோடைய பதினேழாவது படம். டைரக்டருடைய ஹரியனுடைய படம் ட்ரெய்லர் வந்து எந்த பரபரப்பும் இல்லாமல் ரிலீஸ் ஆயிருக்குன்னா அது இந்த படம் தான் சொல்லலாம். இந்த படம் வந்து பதினஞ்சாம் தேதி ஏப்ரல் பதினஞ்சு ரிலீஸ் ஆகிருக்கு. இதனோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் முப்பத்தேழு செகண்ட் ஓடுது. vishaal வந்து இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி அரசியல் கட்சி தொடங்க போகிறேன்னு சொல்லுவார், அரசியலுக்கு வந்துட்டுன்னு சொல்லுவார், திடீர்னு வேட்புமனு தாக்கல் பண்ண போகிற திரும்ப வந்துடுவார். இவரும் வந்து இப்போ அந்த ப அரசியல்ங்கிற பரபரப்போட லைனில் ஓடிக்கிட்டே இருக்கிறவர். இந்த ட்ரெய்லர் பார்த்த பிறகு இந்த படம் வந்து டைரக்டர் ஹரியோடைய படமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஹரியோடைய படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆக்ஷன் நிறைய இருக்கும். அந்த ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட பார்க்குற மாதிரி இருக்கும். கூட்டு குடும்பத்தை ரிவீல் பண்ணுவார். அதுக்கடுத்து குடும்பத்தில் வந்து யாராவது வந்து தப்பு பண்ணிட்டு போயிட்டாங்க இல்லைன்னா அவங்கள வந்து எப்படி வந்து குடும்பத்தோட ஒன்றா சேர்த்தலாம். இது பார்த்தா ஒரு அப்பா வந்து தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஒரு படம் எடுத்தால் எப்படி எடுப்பார் இன்ட்ரெஸ்டிங்காக, அந்த மாதிரி தான் director hari தன்னுடைய படங்கள் எடுப்பார். ஆனால் இந்த rathnam படம் vishaal வச்சு எடுத்திருக்காரு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஹரியா இப்படி பண்ணிட்டாரு, hari இது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு, ஏன் இவ்வளோ ஆபாச வாசனங்கள் அந்த படத்தில் வச்சாரு ட்ரெய்லர்லேயே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்வியும் கோபமும் இருக்குது. director hari இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இதை மாற்றிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா vishaal வந்து தே பசங்களா அப்படிங்கிற மாதிரி ட்ரெய்லரில் ஒரு டைலாக் யூஸ் பண்ணுவார். அதுக்கு அடுத்தது டைரக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன் அவர் வந்து சென்னை பசங்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவார். அடுத்தது வந்து வில்லனாக நடிச்சிருக்காரா அல்லது வந்து எந்த பாசிட்டிவ் ரோல் நடிச்சிருக்காருன்னு தெரியல. ஏன்னா சமுத்திரகனி பார்க்கும்போது ஒரு வில்லன்ற ரோலில் தான் தெரியுது. அவர் வந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவார். இந்த மாதிரி இந்த ட்ரெய்லர்லேயே அந்த ஆபாசமான வார்த்தைகளை hari வந்து பயன்படுத்தி இந்த ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காரு. இது வந்து சகஜமான வாழ்க்கையில் கேட்கறதா இருந்தாலும் இதை அடிக்கடி போட்டு பார்க்கும்போதோ அல்லது வந்து இதை வந்து ஒரு காம்பேக்டாக ஒரு பாக்ஸுக்குள்ளே பார்க்கும்போதோ அது வந்து தெரியாத பசங்க மனசில் எந்த அளவுக்கு அது வந்து ஒரு தவறான ஒரு எண்ணத்தை அல்லது வந்து அந்த வார்த்தையை வந்து உச்சரிக்க தோணுங்கிறது டைரக்டர் ஹரிக்கு நல்லா தெரியும். இதை படத்துலையாவது மாற்றிருக்கணும். இந்த ட்ரெய்லர் என்ன சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா ஹரியோடைய படங்களில் தேரிக்காடுன்னு நம்ம சவுத்தில் இருக்கும், தமிழ்நாடு கேரளா பார்டரில் அங்கே பார்த்தீங்கன்னா செம்மண் பகுதி இருக்கும். அந்த மண் பகுதியில் ஒரு பெரிய ஃபைட் வச்சு அடுத்து அந்த பேக்ரவுண்டில் நடக்கிற மாதிரி கதையை பண்ணி பண்ணுவார். மேக்ஸிமம் பண்ணுவார். அது மாதிரி Singam one two three series ஆகட்டும், மற்ற சில படங்கள் எல்லாமே அது மாதிரி தாமிரபரணி எல்லா படங்களும் அது மாதிரி தான் பண்ணுவார். இந்த படத்தில் எது சூஸ் பண்ணியிருக்காருன்னா தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் கருப்பு மண் கரிசல் மண்ணுக்குள்ளே ஒரு ஃபைட் நடந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி இந்த மண்ணை தேர்வு செஞ்சுருக்காரு. இந்த கதையில் முழுசாக பவானி சங்கரை vishaal வந்து அங்கிருந்து கடத்திட்டு வர மாதிரியோ அல்லது காப்பாற்றிட்டு வர மாதிரியோ தான் அந்த ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காங்க. பிரியா பவானி சங்கர் ஏற்கனவே ஹரியனோட யானை படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்க வேவ்லென்த் நல்லா இருக்கிறதுனால திரும்ப இந்த படத்துலையும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த ட்ரெய்லரில் மொத்தம் தொண்ணூறு ஷாட் வருது. இந்த தொண்ணூறு ஷாட்டில் எழுபது ஷாட் ஆக்ஷன் பிளாக் வச்சு தான் கட் பண்ணியிருக்காரு.
குறிப்பாக சொல்ல போனால் இது வரைக்கும் நீங்கள் யோகி பாபு ஃபைட் பண்ணதை பார்த்துருக்கவே மாட்டீங்க. இந்த படத்தில் பார்த்தோன்னா யோகி பாபு ஃபைட் பண்ணுற மாதிரி ட்ரெய்லரில் ஷார்ட்ஸ் கட் பண்ணியிருக்காரு. டைலாக்கை விட ஆக்ஷன் பிளாக் தான் அதிகம் இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் வந்து கனல் கண்ணன், பீட்டர் ஹெயின், திலீப் சுப்ராயன், அதுக்கடுத்து விக்கி, இந்த நாலு ஸ்டண்ட் மாஸ்டருங்க இந்த படத்துக்கு வந்து ஸ்டண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் எவ்வளோ ஃபைட் இருக்குன்னு தெரியும். கதையை குறைச்சி ஆபாசத்தை அதிகரித்து ஆக்ஷனை அதிகரித்த இந்த ஹரியினுடைய rathnam படம் எந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள்ட்ட வந்து ரீச் ஆகும், இது வெற்றி அடையுமா இல்லையா அப்படிங்கிறது நம்மளால் இப்போது சொல்ல முடியல. ஆனால் வந்து இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு பெரிய மைனஸ் இமேஜ் தான் உருவாக்கி கொடுத்துருக்கு. இந்த படத்துக்கு வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் பண்ணியிருக்காரு. சுகுமார் வந்து கேமரா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏப்ரல் இருபத்தாறு இந்த மாதம் ரிலீஸ் ஆக போகிற இந்த rathnam படத்தில் hari director hari இந்த ஆபாச வசனங்கள்லாம் தூக்கிட்டு வழக்கமான அவருடைய படம் வந்து குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருந்தாலும் சரி, சென்டிமெண்டாக இருந்தாலும் சரி, அது குடும்பத்தோடு உட்காந்து, அதுவும் பொம்பளை பிள்ளைங்களோட உட்காந்து பார்க்குற மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும். அது மாதிரி இந்த படத்தை வந்து ஒரு ஃபினிஷ் பண்ணி ரிலீஸ் பண்ணோம். இதுதான் ManiTalks நேயர்களுடைய விருப்பமும் எங்களுடைய விருப்பமும். ManiTalks நேயர்களே, இந்த ட்ரெய்லர் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.